ஸ்ரீமதே ராமானுஜய நமக. புரட்டாசி மாசத்துல வளர்பிறையில வர்ற ஏகாதசிக்கு பத்ம ஏகாதசின்னு பேரு. நாரதருக்கு பிரம்மா இந்த ஏகாதசியை பத்தி சொன்ன பெருமைகளை கிருஷ்ணர் தர்மருக்கு சொன்னார். கிருத யுகத்துல மாந்தாத்ருன்னு ஒரு ராஜரிஷி இருந்தார். அவர் ராஜாவா தன்னோட நாட்டை தர்ம வழியில ஆட்சி செய்து வந்தார். மக்களை வித்தியாசம் பார்க்காம தன் பிள்ளைகளை போல பார்த்து கொண்டார். மக்கள் வியாதி இல்லாம பஞ்சப்பட்டி இல்லாம வளமாய் செழிப்பாக வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் சில மாசமாய் மழை பெய்யாமல் வயல்லாம் வறண்டு போய் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு குடிக்கவே தண்ணீர் இல்லாம வருந்தினாங்க. ராஜா கிட்ட போய் மக்கள் நாராயணன் தான் மழை கொடுக்கிறவர், அவரே கருணை காட்டலைன்னா ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கும், அதுக்கு நாம என்ன பரிகாரம் பண்ணணும்னு கேட்டாங்க. ராஜா தன் அமைச்சர்களோட காட்டுக்கு போனாரு. அங்கே பிரம்மாவோட பிள்ளை ஆங்கிரஸ் என்ற முனிவரை பார்த்து வணங்கி அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னார். அவரும் ஞான கண்ணால் பார்த்து, உங்கள் நாட்டுல சண்டாளன் ஒருத்தன் தவம் பண்றான், அது தப்பு, அவன் தேடி கொன்னுருன்னு சொன்னார். ராஜாவும் தவம் பண்றவனை கொல்ல மாட்டேன், வேறு வழி சொல்லுங்கன்னு கேட்டார். வர்ற ஏகாதசி பத்மா ஏகாதசி விரதம் இருந்து கோவிந்தனை வழிபட சொன்னார். ராஜாவும் நாட்டுக்கு வந்து மக்களோடு சேர்ந்து பத்ம ஏகாதசி விரதம் இருந்து கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு அவன் நாமங்களை சொல்லி வழிபட்டாங்க. கோவிந்தனும் மனம் குளிர்ந்து நல்ல மழையை பெய்ய வச்சு நாடெல்லாம் திரும்பவும் செழிப்பாக பெருகிருச்சு. இந்த ஏகாதசிக்கு நல்ல அந்தணருக்கு குடம் நிறைய தண்ணீர், தயிர், அரிசி, கொடை, செருப்பு தானமா கொடுத்தா நல்லது. புரட்டாசி மாசம் கோவிந்தனுக்கு பிடிச்ச மாசம் இல்லையா? நாமளும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான் அவன் நாமங்களே சொல்லி நமக்கு வேண்டி எல்லாம் பெறலாமே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.